மதுரை பாலமேடு அருகே பாறைப்பட்டி அய்யனார் கோவிலில் பொங்கல் வைக்க ஐந்து கிராம பொதுமக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அறங்காவலர் பொங்கல் பொருட்களை வாங்க மறுப்பு. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாமல் அவமதித்ததால் அறங்காவலர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் கிராம மக்கள் வேண்டுகோள். நீதிமன்றம், காவல்துறை, இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். உள்ளூர் திமுக பிரமுகரின் ஆதரவுடன் கோவில் அறங்காவலர் தன்னிச்சையாக செயல்படுவதாக பொதுமக்கள் பரபரப்பு புகார். மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே பாறைப்பட்டி கிராமத்தில் உள்ளது அய்யனார் கோவில். பாறைப்பட்டி, we. Periyakulam, Saranthangi, Manikkampatti, Vellaiyampatti கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து கிராம பொதுமக்கள் இங்கு பொங்கல் வைத்து வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் பாறைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த அழகப்பன் என்பவர் தான் அறங்காவலர் என்றும் நீதிமன்ற ஆணை தன்னிடம் உள்ளதாகவும் யாரும் பொங்கல் வைக்க அனுமதி இல்லை என்று பொங்கல் வைக்க வருபவர்களுடன் தகராறில் ஈடுபட்டு வந்தார். இது குறித்து ஐந்து கிராம பொதுமக்கள் கலந்து ஆலோசித்து நேற்று பொங்கல் வைப்பதாக இருந்தது. நீதிமன்ற உத்தரவுப்படி பாறைப்பட்டி we. Periyakulam, Saranthangi, Manikkampatti, Vellaiyampatti ஐந்து கிராம பொதுமக்கள் கொடுக்கும் பூஜை பொருட்களை வாங்கி பொங்கல் வைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை அமல்படுத்தாமல் காவல்துறையினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை முன்னிலையில் பாகுபாடு பார்த்து பொங்கல் மற்றும் பூஜை பொருட்களை அறங்காவலர் அழகப்பன் வாங்க மறுத்து விட்டார். இதனால் ஐந்து கிராம பொதுமக்கள் காவல்துறையினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் முன்னிலையில் அறங்காவலர் அழகப்பன் மற்றும் அவரது ஆதரவாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானம் பேசி காவல்துறை அனுப்ப முடிவு செய்திருந்தாலும் அங்குள்ள சிலர் தாங்கள் கொண்டு வந்த பொங்கல் சாமான்களை வைத்து பொங்கல் வைத்து அய்யனார் சாமிக்கு படையல் வைக்க காவல்துறை அனுமதி மறுத்து விட்டது. இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. தொடர்ந்து அவர்கள் படையில் வைக்காமல் பொங்கல் பானையை எடுத்துச் சென்றனர். இந்த விவகாரத்தில் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மதுரை மாவட்ட ஆட்சியர் நேரில் தலையிட்டு ஐந்து கிராம பொதுமக்கள் பொங்கல் வைக்க அனுமதி அளிக்க வேண்டும். மேலும் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத அழகப்பனிடம் இருந்து அறங்காவலர் பதவியை ரத்து செய்ய வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறை முற்றிலுமாக கோவில் நிர்வாகத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று we. Periyakulam, Paraipatti, Manikkampatti, Saranthangi, Vellaiyampatti பொதுமக்கள் வேண்டுகோள் விடுகின்றனர். கிராம பொதுமக்கள் ஒற்றுமையாக சாமி கும்பிட வேண்டும் பொங்கல் வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பூஜை பொருட்களை கொடுக்க முன்வந்தும் அறங்காவலர் அழகப்பன் பூஜை பொருட்களை வாங்க மறுத்துவிட்டார். மேலும் அய்யனார் கோவில் பாறைப்பட்டிக்கு மட்டுமே சொந்தமானது என அதிகார தோரணையில் அறங்காவலர் அழகப்பன் பேசி வருகிறார். இது குறித்து கிராம பொதுமக்கள் கூறுகையில் உள்ளூர் திமுக பிரமுகரின் தூண்டுதலில் அறங்காவலர் அழகப்பன் செயல்படுவதாகவும் கோவில் நிலங்களை கையகப்படுத்தி அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி வருவதாகவும் இதுகுறித்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து ஐந்து கிராம பொதுமக்கள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நான் மாட்டேன்னு சொல்லல. ஆர்டரை கொண்டு வந்து காமி. ஆர்டரை காமிச்சீங்கன்னா உனக்கு பாதுகாப்பு நான் தர்றேன்.
எத்தனை போலீஸ் வந்து சொன்னா பாதுகாப்பு கொடுத்து உங்களை கோளாற விட்டு நல்லா சாமி விட்டு அனுப்பிச்சுடுறோம்.
எம்மாய் ராசாத்தி வை எடுத்துக்கிட்டாரு ஐயா எடுத்துக்கிட்டாரு விலகு நீ விலகு எடுக்கிறாங்க. ஏய் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. ஏய் ஆமா அப்படியே அப்படியே.
பூரா சாகடை அதுவே இப்ப இவங்களுக்கு எல்லாமே காரணம். பூரா எந்த ஜனமாவது வந்துச்சா? மூணு மாதாரி தோட்டி இந்த இவங்க தான் வந்திருக்காங்க மடையா வீடு.
நடக்குது நடக்கட்டும் சார். தட்டி விட்டு அமர்த்தினதெல்லாம் எடுங்க. அதான் தட்டி விட்டு அமர்த்தினதெல்லாம் எடுக்க சொல்லிக்க.
நீ என்னப்பா அமர்த்தி அமர்த்தி சொல்லிட்டு இருக்க?
சும்மா இருக்கியா இல்லையா? நீ சும்மா இருக்கியா இல்லையா? போய் உட்காரு போ. அரசாங்கத்தை
வீட்டுக்கு கொண்டு வாங்களா? கொண்டு வாங்களா?
சும்மா கொண்டு போக கூடாது சொல்ற கேளு.
பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஆ வணக்கங்க. நான் மதுரை மாவட்டம் பாலமேடு அருகில் உள்ள பாறைப்பட்டி கிராமம், பெரியகுளம், சரந்தாங்கி, வெள்ளையம்பட்டி, மாணிக்கம்பட்டி ஐந்து ஊருக்கு பாத்தியப்பட்ட அய்யனார் கோயில் இருக்குது. இந்த அய்யனார் கோயிலில் வந்து அறங்காவலர் அழகப்பன் வந்து நீதிமன்றத்தில் பொதுமக்கள்கிட்ட எந்த பாகுபாடும் காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு நீதிமன்றத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு ஆணையை வாங்கிக்கிட்டு அஞ்சு ஊர்களையும் புறக்கணிக்கும் விதமாக அஞ்சு ஊர்களையும் கூப்பிட்டாங்க பொங்கல் வைக்க முயற்சி பண்ணார். நாங்களும் அஞ்சு ஊருக்காரங்களும் சேர்ந்து பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுக்கு போனோம். அய்யனார் கோயிலுக்கு போனோம். அப்போ அறநிலைத்துறை அதிகாரிகளும் காவல்துறையினரும் உங்களுக்கு அனுமதி இல்லை, அதனால் நீங்கள் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பொங்கல் வைக்காமல் அமைதியாக இருந்தோம். அதன் பிறகு இப்போ அறங்காவலர் அழகப்பன் வந்து பொங்கல் வைக்க வரையில் நாங்கள் கொண்டு போன அரிசி பருப்புகளையும் கொடுத்து எங்கள் இப்போ அரிசி பொங்கல் பொருட்களையும் உங்கள் பொங்கலில் சேர்த்துக்குங்க, எல்லோரும் சேர்த்து பாகுபாடு காட்டாமல் நடத்துங்கன்னு சொல்லி கேட்டால் அவர் சொல்லிட்டாரு, இது பாறைப்பட்டிக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு மட்டும்தான் சொந்தம், அஞ்சு ஊருக்கும் இதை நான் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லி பாகுபாடு காட்டி எங்களை புறக்கணிச்சிட்டாரு. இதனால் எங்களுக்கு மனவேதனை அதிகமாக இருக்குது. இது சம்மந்தமாக இந்து சமய அறநிலையத்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுத்து அவருடைய பரம்பரை அறங்காவலர் என்ற உரிமையை ரத்து செய்யணும். அவர் வந்து பாரபட்சம் காட்டுறதுனால நீதிமன்றத்துக்கு சொன்ன ஒரு அந்த உறுதிமொழியை மீறி அவர் செயல்பட்டிருக்காரு. அதனால் அவர் மேலே உரிய நடவடிக்கை எடுத்து மாவட்ட நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்து அவர் பரம்பரை தன்மை அரங்காவலர் அறங்காவலர் ரத்து செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அஞ்சூர் பொதுமக்கள் சார்பாக. என் பேர் கணேசன், பாறைப்பட்டி. வந்து அழகப்பன் வச்சுக்கலாம், பொதுமக்கள் கலந்துக்கலாம், ஆனால் பொதுமக்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போடல. ஆனால் எங்களுக்கு வந்து என்ன காவல்துறையிலேருந்து அறநிலைத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழகப்பன் மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க, பொதுமக்கள் யாரும் வைக்கக்கூடாதுன்னு எங்களை சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் பொங்கல் பொதுமக்கள் வைக்கலை, அதை உத்தரவு மீறி நாங்கள் நடக்காமல் நடந்துக்கிட்டோம். இது வந்து அஞ்சூரில் வாழ்கிற அனைத்து சமுதாய பொதுமக்களும் சேர்ந்து வந்த ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு. ஆனால் வந்து நாங்கள் இப்போ மனவேதனையோடு திரும்பி போகிறோம்.
மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்து சமயத்துறை இணை ஆணையரும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவருடைய அறங்காவலர் உரிமத்தை ரத்து செய்யணும். ரத்து செஞ்சால் தான் இந்த கோயிலை மீட்டெடுக்க முடியும். இந்த கோயிலினுடைய கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக கழித்து பல உயர்நீதிமன்ற உத்தரவுகளை வாங்கி திருவிழா நடத்தினோம் சென்ற ஆண்டு. ஆனால் இந்த இதே அறங்காவலர் வந்து என்ன செஞ்சார்னா, திருவிழா நடத்தக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றத்தில் ஆறு ஏழு முறை ரிட்டுக்கும் போயிருந்தார். அனைத்தும் முறியடித்து நாங்கள் இந்த திருவிழா நடத்தினோம். இப்போ அறங்காவலர்னு வாங்கிட்ட ஒரே ஆணவத்தில் அஞ்சு ஊரையும் புறக்கணித்து அவர் இந்த வேலை செய்கிறாரு. எங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையும் மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து நல்ல தீர்வை கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். லோக்கல் அரசு தலையீடு இருக்கிறதா உறுதியாக நம்புகிறோம் நாங்கள் ஆளுங்கட்சி. இது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழா அந்த கோயில் சம்பந்தமான கேஸு, அந்த சாமி கும்பிட்டுக்காக அஞ்சூருக்காக கேஸ் பார்த்த ஒரு நபரை இதே அறங்காவலர் வந்து கலக பண்ண தூண்டி விட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அது சம்பந்தமான புகார் மனுவும் காவல்துறையிட்ட கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஆணையர் வந்து இதையும் க கருத்தில் எடுத்துக்கிட்டு அவரை ட்ரஸ்ட்லேருந்து நீக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அஞ்சூர் சார்பாக.
வணக்கம், நான் பாறைப்பட்டிலேருந்து சொல்கிறேன். பாறைப்பட்டி என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. மதுரை மாவட்டம் அலாண்டு ஒன்றியம் பாறைப்பட்டி கிராமம். பாறைப்பட்டியில் அமைந்துள்ள அய்யனார் கோயில் ஐந்தூர் பாத்தியப்பட்ட கோயில். பாறைப்பட்டி, சரணாகி, வெள்ளையம்பட்டி, மாணிக்கம்பட்டி, பெரியவளம், இந்த ஐந்தூர் பாத்தியப்பட்ட கோயில். இது வந்து பொங்கல் கோர்ட் ஆர்டர் என்னன்னாக்கா பொங்கலில் வந்து வைங்க, எல்லோரும் கலந்துக்கணும்னு சொல்லி அந்த ஆர்டர் வந்தது. அதேமாதிரி நாங்களும் எல்லாம் கலந்துக்கிறோம். வந்தோம். வந்திருக்கும் போது நாங்கள் பொங்கல் வைக்கும்போது போலீஸ் அதிகாரிகள் எங்களை வந்து அறநிலையத்துறையும் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது அப்படின்னு தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அழகப்பன் அறங்காவலர் வந்து பொங்கல் வைக்க வந்தார். அவர்கிட்ட எங்கள் அஞ்சு ஐந்து சார்பாக வந்து அந்த அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்து நான் பொங்கல் வைக்க சொன்னோம். இல்லை, இது பாறைப்பட்டி மட்டும் பொங்கல் பொங்கல் இல்லை, எனக்கு மட்டும் தான் பொங்கல், உங்களுக்கு யாருமே இல்லை, எங்களை கூட வெளியே பற்றிட்டாங்க. அப்படியே அதோட வெளியே வந்துட்டோம் நாங்கள் எல்லாருமே. இதோ இதோடைய நடவடிக்கை உயர் அதிகாரிகள் பார்த்து மாவட்ட ஆட்சியாளர் இதில் தலையிட்டு உரிய அதிகாரி அவர் அறங்காவலர் வந்து நீக்கணும். நீக்கினா தான் எங்கள் ஐந்து ஊருக்கு மக்கள் பொதுமக்களுக்கு ஒரு கோயிலுக்கு வழிபடுத்துறதுக்கு வர்றதுக்கு முழு உரிமை கிடைக்கும், சுதந்திரம். அது வரையும் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல. எங்களுக்கு நாங்கள் போராட்டம் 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 பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.